அதனால என்ன பண்றாங்கன்னா அதுல இருந்து இவங்க வெளியே வர்றாங்க, நாங்க அதை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க.
சரி, இது வந்து தேர்தல் ஆணையத்தை மிரட்டுற மாதிரி ஆயிடாதா? ஒரு அரசு ஊழியர் செய்யறதை செய்யணும்ல, அது மிரட்டுறாங்களா?
ஆமா,
அது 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 சரியான்றேன்.
அதாவது இதை நம்ம மிரட்டுறாங்க அப்படின்னு பார்க்க கூடாதுங்க.
சரி சரி.
ஏங்க தேர்தல் ஆணையம் தாங்க மக்களை வந்து இங்க இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களை மிரட்டுது. நம்ம அப்படிதாங்க பார்க்கணும். மக் மக்கள் வந்து அரசு ஊழியர்கள் வந்து தேர்தல் ஆணையத்தை மிரட்டுறாங்கன்னு எப்படி நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இது மக்களுடைய உணர்வுங்க.
வந்து திரும்பி என்ன பண்ணுறாங்க, ரெண்டு சீட்டு கொடுக்கணுமா, ஒன்றை எழுதி நம்ம வச்சுக்கிறணுமா, ஒன்றை எழுதி அவங்ககிட்ட கொடுக்கணுமா, அது என்னான்ட்டு ஒன்றும் புரியலை. இப்போ திரும்பி பீகாரில் மாதிரி தமிழ்நாட்டை ஆக போகுது. இது பாதி பேர் போய் சேராது.
அதானே பார்க்கல நான் இன்னும். பார்த்துட்டு அதை ஃபில் பண்ணி கொடுக்கணும். ம். அது எதுக்காக கொடுத்துருக்காங்க?
சொல்லப்போனால் முஸ்லீம் மக்கள் பல பேரை குடியுரிமை இல்லைன்னு கொல்ல போகிறான். தாழ்த்தப்பட்ட மக்கள் பல பேரை சேர்க்க மாட்டான். அப்புறம் இங்கிட்ட அங்கிட்டு ஊர் மாறிக்கிட்டே இருக்கான் பார்த்தியா, அட்ரஸ் மாறிக்கிட்டே, அதில் பல பேர் கத்தி கை கைக்குன்னு கத்த போகிறான். அதாவது நம்ம நாட்டில் ஒரு விஷயத்தை எளிமையாக செய்யறதுக்கு வாய்ப்பு இருந்தும் சிக்கல் பண்ணுறதே ஒரு வழிய முறையாக வச்சிருக்கிறாங்க.
இது ஆன்லைனில் போனாலும் அவன் பதிஞ்சுக்குவான் காசை வாங்கிட்டு. காசை வாங்கிட்டு என்ன செய்வான், இன்னொன்று இன்னொன்று லட்சத்துக்குன்னு பதிஞ்சுட்டு நம்மகிட்ட காசு வாங்கிட்டு போட்டுருவான். அடுத்த ஓட்டு வரும்போது உனக்கு இல்லடான்னா இல்லைதான்.
உண்மையிலே இப்படி ஒரு எதிர்ப்பை வந்து அரசு ஊழியர்கள் அந்த என்ன சொல்றதுன்னா வந்து அந்த பிஎல்ஓ இருக்காங்களே அவங்க இப்படி ஒரு அறிவிப்பு கொடுப்பாங்கன்றதை வந்து நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
ஓ
ஏன்னா இது மக்களுடைய வந்து ஆதங்கம், இது மக்களுடைய உணர்வு, இது மக்களுடைய கொந்தளிப்பை தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அவங்க வந்து வெளிப்படுத்திருக்கிறாங்க.
ஓ என்ன சொல்றீங்க? ஓ அப்படியா?
இப்படி கேட்கும்போது இதில் எதுவுமே புள்ள பண்ண முடியாதுங்க. எனக்கே ஒரிஜினல் டேட்டா பர்த் எதுன்னு தெரியாது. பள்ளிக்கூடத்தில் ஒன்று சொல்கிறாங்க, ஜாதகத்தில் ஒன்று சொல்கிறாங்க. என் மனைவிக்கு டேட்டா பர்த்தே கிடையாது. அப்போ எங்கள் அப்பா டேட்டா பர்த் எனக்கு எப்படி தெரியும்?
மற்ற யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க, பீகார்களுக்கு ஒரு நியாயமா இருக்கு, தமிழனுக்கு ஒரு நியாயமா இருக்கு.
ஓ, இந்த அந்த அதாவது இந்த வாக்கு தொழிலாளர் அட்டை மட்டும் பார்த்து சொல்றீங்களா?
ஆமா ஆமா அடே ஆமா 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 ஆஹ் அவங்க கொடுத்துருக்கிறது பாத்தீங்கன்னா பீகார்கள் வந்து ஒரு அடையாள அட்டை மட்டும் வந்து கொடுத்தா போதும் அப்படின்றாங்க.
கொடுத்தா போதும்.
எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய லிஸ்டே கேட்குறாங்க.
பர்த் சர்டிஃபிகேட்லாம் அவங்க இது எப்படி இருக்கும்? இப்போ எங்கள் அப்பா கூட இருக்கு, அவங்க வேலை பார்க்குறாங்க, எம்ப்ளாய்மெண்ட்னால இருக்கும். இப்போ பல பேருக்கு அந்த மாதிரி இது இருக்காது.
ஆ சரி. வணக்கம். நம்ம க மதுரையில் களத்துக்கு வந்திருக்கோம். என்னென்னா, தேர்தல் SIR சம்பந்தமாக படிவம் ஃபுல்லப் பண்ணுற பல்வேறு குளறுபடிகள், பல்வேறு சிக்கல்கள் மக்களிடம் இருந்ததை நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி அரசு ஊழியர்கள் என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா, நாங்கள் இந்த SIR பணிக்கு போக மாட்டோம். குறிப்பாக வட்டாட்சியர்கள், வருவாய்த்துறை அலுவலர்கள், அந்த பிஎல்ஓஸ் சொல்லக்கூடிய அத்தனை ஊழியர் சங்கங்களுமே ஒரு மிகப்பெரிய திடீர்னு அறிவிச்சிருக்காங்க, நாங்கள் அந்த SIR பணிக்கு போக மாட்டோம், அவ்வளோ சிரமங்கள் இருக்குது, மக்களையும் திருப்திப்படுத்த முடியல, எங்களுக்கு அது ஒரு பெரிய சவாலாக இருக்கணும்னு திடீர்னு அறிவிச்சேன்னா அப்படின்னா வீதிக்கு வந்திருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டு விஷயத்தில் ஒரு தமிழ்நாட்டு மக்களிடையே ஒரு பெரிய பரபரப்பு ஏற்படுத்திருக்கிறது. மக்கள் என்ன சொல்கிறாங்க என்று பார்ப்போம் வாங்க. வணக்கம். எப்படி பார்க்குறீங்க திடீர்னு மக்கள் SIR எதிராக, அதான் மக்கள் புறக்கணிச்சா பரவாயில்ல, அரசு ஊழியர்களே புறக்கணிக்கலாங்க, அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
வணக்கம் சார்.
உண்மையிலே வந்து என்னன்னா ஒரு நல்ல வந்து ஒரு சவாலான வந்து ஒரு எதிர்ப்பு எதிர்ப்பு தான்.
ம்.
உண்மையிலே இப்படி ஒரு எதிர்ப்பை வந்து அரசு ஊழியர்கள் அந்த என்ன சொல்றதுன்னா வந்து அந்த பிஎல்ஓ இருக்காங்களே அவங்க இப்படி ஒரு அறிவிப்பு கொடுப்பாங்கன்றதை வந்து நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
ம். ஓ
ஏன்னா இது மக்களுடைய வந்து ஆதங்கம், இது மக்களுடைய உணர்வு, இது மக்களுடைய கொந்தளிப்பை தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அவங்க வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாங்க.
ஓ என்ன சொல்றீங்க? ஓ அப்படியா? ம் ம்
ஏன்னா மக்களுக்கு வந்து SIR பற்றி இன்னும் வந்து ஒரு புரிதலுக்குள்ளே வரலை, SIR பற்றியான நாலேஜே இல்லை, அது என்ன அப்படின்னு அவங்களுக்கு தெரியலை.
ம் சரி.
அதனால வந்து என்னன்னா மக்கள்கிட்ட இன்னும் ஒரு பெரிய அளவில் ஒரு கொந்தளிப்பு ஏற்படலை. ஆனால் இப்போ அரசு ஊழியர்கள் மத்தியில் அந்த வந்து பூத் லெவல் ஏஜென்ட்டாக இருக்கக்கூடிய பிஎல்ஓ வந்து நாங்கள் வந்து நாங்கள் ஃபீல்டு போக மாட்டோம், இதில் வந்து எங்களுக்கே வந்து விருப்பம் இல்லை, இந்த வேலையை செய்ய முடியலை, மக்கள் வந்து இதில் புரிதல் இல்லாமல் இருக்கிறனால அவங்க அந்த வேலையை பணியை செய்ய முடியாது என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த இதுல இருந்து அவங்க வந்து வெளியே வந்திருக்கிறாங்க, நாங்கள் செய்ய மாட்டோம்னு மறுத்துருக்குறாங்க.
ம் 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 ம்
உண்மையிலேயே வந்து ரொம்ப ரொம்ப வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம்.
ம் ம்
நாங்கள் உண்மையிலேயே மனதார வந்து அந்த பூத் லெவல் ஏஜெண்டாக இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களை வந்து மக்கள் சார்பாக உண்மையிலேயே மனதார நெஞ்சார பாராட்டுறோம்.
ம் ம்.
ஏன்னா ஒரு மக்களுடைய வெளி உணர்ச்சியை தான் அவங்க வெளிப்படுத்தியிருக்கிறாங்க.
ஓ
ரெண்டாவது அவங்களும் ஒரு ஓட்டர்ஸ் தானே, அவங்களுமே வாக்காளர்கள் தானே.
ம் ம்
அப்போ அதை தாண்டி என்னன்னா வந்து மக்கள்கிட்ட போகும்போது அந்த ஃபார்ம் கொடுத்து ஃபில்லப் பண்ணும்போது அவங்க கேட்குற கேள்விகளுக்கு மக்களால் சரியாக பதில் சொல்ல முடியலை.
ம். ஓ
அதனால பதில் சொல்ல முடியாம இவங்க கேட்குற ஆவணங்களை அவங்களால கொடுக்க முடியாம என்ன பண்றாங்கன்னா மக்களும் திணறாங்க.
ம் ம்
இந்த ஃபார்மை கொண்டு போய் ஃபில்லப் பண்ண முடியாம அந்த அரசு ஊழியர்களும் என்ன பண்றாங்க, பிஎல்ஓ போன்ற அந்த பூத் லெவல் ஏஜென்ட் இருக்காங்களே அந்த இதை வந்து மக்கள்கிட்ட இவங்களை சரியா வந்து அந்த படிவங்களை ஃபில்லப் பண்ண முடியாம இவங்களும் திணறாங்க.
ம்.
அதனால என்ன பண்றாங்கன்னா அதுல இருந்து இவங்க வெளியே வர்றாங்க, நாங்கள் அதை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆ
சரி, இது வந்து தேர்தல் ஆணையத்தை மிரட்டுற மாதிரி ஆயிடாதா? ஒரு அரசு ஊழியர் செய்யறதை செய்யணும்ல, அது மிரட்டுறாங்களா?
ஆமா,
அது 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 சரியான்றேன்.
அதாவது இதை நம்ம மிரட்டுறாங்க அப்படின்னு பார்க்கக்கூடாதுங்க.
சரி சரி.
ஏங்க தேர்தல் ஆணையம் தாங்க மக்களை வந்து இங்க இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களை மிரட்டுது. நம்ம அப்படிதாங்க பார்க்கணும்.
ஆ ஆ.
மக் மக்கள் வந்து அரசு ஊழியர்கள் வந்து தேர்தல் ஆணையத்தை மிரட்டுறாங்கன்னு இப்போ எப்படி நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இது மக்களுடைய உணர்வுங்க.
ம். ஓ
இது நான் என்ன சொல்றேன்னா ஒரு வந்து ஒரு ஒரு அரசு ஊழியர் இருக்காருன்னா அவர் மனசாட்சிக்கு விரோதமா எப்படிங்க ஒரு வேலையை செய்வார்?
ம்
மனசாட்சின்னு இருக்குல்ல, அவங்க ஒரு மக்களுடைய உணர்வை தானே அவங்க வந்து வெளிப்படுத்திருக்கிறாங்க.
ம்
நான் என்ன சொல்றேன்னா அவங்க அரசுக்கு அரசு ஊழியரா அவங்க அவங்க கடமையை செய்ய போறாங்க.
ம்
ஆனா அவங்க செய்ய வேண்டிய கடமையை தப்பா இருக்குல்ல, புரியுங்களா?
ம் ம்
அவங்களுக்கே தெரியல. நான் என்ன சொன்னா நாட்டோட சிஎம்ஏ சொல்றாருங்க, என்னால் அந்த ஃபார்ம் கொடுத்தா என்னாலேயே ஃபில்லப் பண்ண முடியலைங்கன்னு, எனக்கு இதுக்கு இதுல கேட்டிருக்கக்கூடிய நாம்ஸ்லாம் என்னால் கொடுக்க முடியலைன்னு அவரே சொல்றாரு.
ம் ம் ம்
அப்ப இதை விட வேற என்ன வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வேணும், இதை விட என்ன வந்து ஒரு இது வேணும்னு கேட்குறீங்க நீங்க?
ம் ம்
நான் என்ன சொல்றேன்னா ஒரே ஒரு விஷயம் தான், அந்த ஃபார்மை இன்னைக்கு இருக்க கலெக்டர் இருக்கார்ல அவர்கிட்டயே கொடுப்போம்.
ம் ம்.
பெரிய படித்த அதி அறிவாளி தான் அவர், அதை ஃபுல்லப் பண்ணி கொடுத்து வரான்னு பார்ப்போம்.
சரி. ம்
படித்த நான் மூணு டிகிரி நாலு டிகிரி படித்த மேதாவிகளே படித்தவர்களே ஃபுல்லப் பண்ண முடியலன்னு சொல்றாங்க, வைய விரிக்கிறாங்க.
ம் ம்
நீங்கள் சாதாரணமாக கம்மா வேலை பார்க்குறவங்களும், சாதாரணமாக வந்து நானே துப்புரவு பணி வேலை செய்கிறவங்களும், சாதாரணமாக கொத்தனார் வேலை செய்கிறவங்களும், சாதாரணமாக வந்து இந்த கட்டட வேலை நிமிந்தாள் வேலை பார்க்குறவங்களாம் இவங்கெல்லாம் வந்து பாமர மக்கள், படிக்காத கை நாட்டு போடுற மக்கள், இவங்க எப்படி ஃபில்லப் பண்ணுவாங்க?
ம் ம்
என்ன பண்ண முடியலன்னா அந்த ஃபார்மை ஃபுல் ஃபில்லப் பண்ண முடியலன்றதான் யதார்த்தம். இது இது வந்து என்னன்னா பீகார்ல பார்த்தீங்கன்னா இந்த வந்து அழகா வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடி ஓட்டை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா வெளியேற்றிட்டாங்க.
ம் ம்.
அவங்க பூர்வீகமா அங்க இருக்கக்கூடிய காலங்காலமா வாக்கு செலுத்தி வந்த வாக்காளருடைய ஓட்டை வந்து திருட்டு திருடி இருக்காங்க. நீங்க பா இதை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெரும்பான்மையான ஒரு வெற்றி வந்து பீகார்ல வந்துருக்கு பாத்தீங்களா?
ஆமா ஆமா.
அது இமாலய வெற்றி. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்புற கூட நம்புற மாதிரியே இல்லை. நான் வந்து சொன்னேன், திருடலாம், ஆனா வந்து அது தெரியாம கூட திருடணும்ல.
ம். ம்.
இவ்வளவு அப்பட்டமா தெரியுது திருடுறதே, ஓட்டை திருடுறது ரொம்ப ரொம்ப அப்பட்டமா தெரியுது.
ம். ம். அது இன்னொரு விஷயம் என்னன்னா, பீகார் தொழிலாளி இங்கே புலம்பெயர்ந்த பீகார் தொழிலுக்கு அந்த வேலை செய்யக்கூடிய ஐடென்டி கார்டு இருந்தால் போதும், உடனே சேர்க்கலாம்னு இருக்காங்க.
ஆமா, நாம நானுமே அதை சொல்லலாம் தான் நினைச்சேன்.
அதையும் சேர்த்து ஆ, அது எப்படி?
இப்ப என்னன்னா, இப்ப அந்த அவங்களுக்கு அப்படி ஒரு கொடுத்துட்றாங்கல்ல, அவங்களுக்கு வந்து வேலை செய்யற இடத்துல ஒரு ஐடென்டி கார்டு, அந்த அடையாள அட்டை இருந்தா போதும், அவங்க வாக்கு வந்து பதிஞ்சுக்கலான்றாங்க.
ம். ம். ம்.
ஆனா இங்க ஏற்கனவே வாக்கு போட்டுட்டு இருக்கிற தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய வாக்காளர்களை என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய பரம்பரையவே இழுக்கிறாங்க.
ம். ம்.
அவங்களுடைய பரம்பரையோடைய இதுலாம் இல்லை, பர்த் சர்டிஃபிகேட்டு, அப்பாவுடைய ஆதாரு, அப்பா தாத்தாவுடைய ஆதாரு எல்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. நான் இன்னைக்கு காலைல ஃபார்ம் ஃபில்லப் பண்ண கொடுத்தாங்க, என்னால் ஃபில்லப் பண்ண முடியல.
ஓ, சரி சரி சரி.
நான் ஒரே ஒரு இதில் என் பேரையும் என் அட்ரஸையும் மட்டும் எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கேன். என்ன என்னோட ஆதார் நம்பர் மட்டும் எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
ம். ம். ம்.
அவங்க கேட்டிருக்கிறது என்னால் ஃபில்லப் பண்ண முடியல. வெறும் போட்டோ, பழைய போட்டோ, என்னுடைய ஃபோட்டோ இருக்குது அதில்.
ஓகே.
இப்போ புதுசாக ஒரு ஃபோட்டோ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், என் ஃபோட்டோ இருக்குது ஆல்ரெடி, என்னுடைய அட்ரஸ்லாம் அவங்க ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க, அதுலேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ம்.
நான் பார்க்குறேன், எல்லாமே இருக்குது.
ம்.
ஏற்கனவே அவங்க கொடுத்துருக்கிற அந்த ஃபார்ம்லேயே என்னோட இதெல்லாம் இருக்குது.
ம்.
அதுவே போதுமானதானே. நான் ஏற்கனவே வாக்கு செலுத்தியிருக்கேன்ல, அதுக்கான ஐடென்டி தானே.
ம். ம்.
இப்போ புதுசாக என்ன பண்ணுறாங்கன்னா ஃபோட்டோ ஒட்டி கொடுங்கன்னு இருக்காங்க. நான் வெறும் வந்து இது மட்டும் தான் கொடுத்துருக்கேன், என்னால் ஃபில்லப் பண்ண முடியல.
சரி. ஓகே.
ஃபார்மை கொடுத்துட்டேன் அவங்ககிட்ட, நீங்களே ஃபில்லப் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டேன்.
ம்.
இன்னும் வந்த ஓட்டு வந்தால் எனக்கு ஓட்டு, இல்லைன்னா இல்லை. மற்ற யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க, பீகார்களுக்கு ஒரு நியாயமாக இருக்குது, தமிழனுக்கு ஒரு நியாயமாக இருக்குது.
ஓ, இந்த இந்த அதாவது இந்த வாக்கு தொழிலாளர் அட்டையை மட்டும் பார்க்க சொல்றீங்களா?
ஆமாம் ஆமாம் அடைய ஆமாம் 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 ஆ அவங்க கொடுத்துருக்கிற இது பார்த்தீங்கன்னா பீகார்கள் வந்து ஒரு அடையாள அட்டை மட்டும் வந்து கொடுத்தா போதும் அப்படின்றாங்க.
கொடுத்தா போ.
எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லிஸ்ட்டே கேட்குறாங்க. இப்போ அதெல்லாம் கொடுக்க முடியாது, இதெல்லாம் வந்து ஃபில்லப் பண்ண முடியாது.
ஆ, ஓகே ஓகே.
இப்போ பரம்பரையவே தோண்டி எடுத்து நம்ம போய் அவங்களுக்கு ஆவணம்லாம் வந்து கொடுக்க முடியுமா?
ம்.
பிறந்த சர்டிஃபிகேட்டு, அவங்களுடைய ஆதார் எல்லாமே கொடுக்க முடியும்.
ம். ம்.
எனக்கே பிறந்த சர்டிஃபிகேட் இல்லைங்க, நான் இனிமேல் போய் வாங்கினாதாங்க இதெல்லாம் போய் கொடுக்க முடியுமா?
ஓகே ஓகே.
அப்போ அவங்களுக்கு ஒரு இப்போ என்னன்னா வருங்காலங்களில் எங்களுடைய ஓட்டெல்லாம் பீகாரி குத்திட்டு போயிடுவான்.
ஓ, அப்படி பயப்படுறீங்களா?
ஆமாம், எங்கள் ஓட்டெல்லாம் அவங்க குத்திட்டு போயிடுவாங்க.
ம்.
அதனால என்னன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டமாக வந்து தமிழ்நாட்டில் வெடிக்கும். நாங்கள் நாளைக்கு மக்களை திரட்டி நாங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் நாங்கள் போராடுவோம், வீதிக்கு வருவாங்க, மக்கள் வருவாங்க. சந்தேகம் இருந்தால் SIR பற்றி மற்ற மக்கள்கிட்டையும் நீங்கள் விசாரிச்சு பாருங்கள். நீங்கள் சாதாரண கூலி வேலை பார்க்கக்கூடிய ஏழை எளிய மக்கள்கிட்ட நீங்கள் விசாரிச்சு பாருங்கள்.
சார், இந்த ஓட்டு பதிவு கொடுக்காங்க இல்லையா, உங்களுக்கு ஃபார்ம் வந்துச்சா? நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
பாம்பு வந்துருச்சு. அந்த பாம்பை வந்து படித்து பார்த்தோம். படித்து பார்த்தால முதல் ஃபஸ்ட்டு இது வந்து நல்லா புரியுது.
ம். சரி,
பேர், அட்ரஸ்ஸு, ஆதார் கார்டு இதுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த இதுக்கு போனோம்னா அவங்க அப்பா பேர், அடுத்து ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயும் சொல்லி என்னமோ சொல்லிட்டு கேட்குறாங்க.
அது புரியுது. ஆ, சரி.
அதெல்லாம் என்னான்ட்டு புரிய மாட்டேங்குது. அதுக்கு மீறி அந்த வர்றவங்ககிட்ட கேட்டால் அவங்களும் எங்களுக்கே புரியலை, அதில் எழுதுனவே இதில் எழுதுங்க அப்படின்றாங்க.
அப்படியா? அவங்க கொண்டாட கொடுக்கணும் புரியலையா?
அவங்களுக்கும் புரியல. அவங்க என்ன ரொம்ப இந்த இத சாதாரண இதில் உள்ளவங்க தானே. அவங்க என்ன சொல்கிறாங்க, அதில் உள்ளதுவே இதுலேயும் எழுதி விடுங்க அப்படின்றாங்க. என்னன்னா அவங்களுக்கும் புரியலை. இதில் வந்து ரெண்டு சீட்டு கொடுக்குறாங்க. முதல்ல வந்து ஒரு ஒரு சீட்டு கொடுத்து போயிட்டாங்க.
சரி,
இப்போ வந்து திரும்பி என்ன பண்ணுறாங்க, ரெண்டு சீட்டு கொடுக்கணுமா, ஒன்றை எழுதி நம்ம வச்சுக்கிறணுமா, ஒன்றை எழுதி அவங்ககிட்ட கொடுக்கணுமா, அது என்னன்னு ஒன்றும் புரியலை. இப்போ திரும்பி பீகாரில் மாதிரி தமிழ்நாட்டை ஆக போகுது. இது பாதி பேர் போய் சேராது.
போய் சேராது.
என் சேராது. ஏன் சேராதுன்னா சரியான எப்படி எழுதுறோம்னா மக்களுக்கு புரியலை. புரியாத போது எப்படி எழுதுவாங்க? எழுத முடியாது. எழுதுறது ஃபஸ்ட்டு வேணால் சும்மா சாதாரண ஆதார் கார்டு இதுன்னா ஃபுல்லப் பண்ணி கொடுத்துருவாங்க, முடிஞ்சு போயிடும். அதை அவங்க ஓட்டு பதிஞ்சிடுவாங்க, வந்துடும். இவங்க கேட்குற மெத்தடே வந்து பாதி பேர் தப்பாக தான் ஆகும். நல்லா விவரம் தெரிஞ்சவங்களே தப்பாக போவாங்க.
இப்போ நீங்க நீங்க ஃபுல் பண்ணிலாம் பண்ணலையா?
பண்ணலை, படித்து பார்த்துட்டு அப்படியே வச்சுருக்கோம்.
ஓ, ஒன்றும் பண்ணவே இல்லையா?
இன்னும் ஒன்றும் பண்ணவே இல்லை, தெரியல.
ஏன் அப்படின்னு நிறைய தெரியலையா?
கீழே உள்ள
சரி, வந்து அதிகாரிட்ட கேட்க முடியாது, எது எதுங்க என்னென்ன பண்ணு கேட்கலாம்ல.
வர்ற அதிகாரி எங்கே வர்றாங்க?
ஆ, அதிகாரியும் மக்களும் வர்றாங்கல்ல, அவங்ககிட்ட கேட்டீங்களா?
அதிகாரி வரல, ஒரு ரெண்டு பேரும் சும்மா வர்றாங்க வர்றாங்க. அவங்க வந்துன்றாங்க, நீங்கள் மேலே உள்ள எழுதுனால அதை போய் கீழே எழுதுங்க அப்படின்றாங்க. என்ன சொல்ல முடியும்? ஒன்றும் சொல்ல முடியல. இதில் தெரியலை தெரியல.
அவங்களுக்கே சரியா தெரியலையா?
அதுக்கு மீறி ரொம்ப பேச நீங்கள் ஆன்லைன் போங்க அப்படின்றாங்க.
ஆன்லைன் போய் சொல்றாங்களா?
ஆன்லைனில் ஆன்லைனில் போகணும்னு நினச்சா அவன் காசை வாங்கிட்டு தப்போ ரைட்டோ ஏதோ ஒன்று முடிச்சு விட்ருவான்.
ஆ,
நம்ம பதிஞ்சிட்டோம்னு சந்தோஷத்தில் வந்துடுவோம். அது வந்தால் தான் முடியும், இல்லைன்னா வரலைன்னா ஒன்றும் தெரியாது.
ஓட்டு வந்தாத்தான் நிச்சயம் பண்றீங்களா?
கொண்டு தான் நிச்சயம். இப்போ ஆன்லைனில் போகிறோம், அவன் என்ன செய்வான், ஒரு இதுக்கு இவ்வளோ பதியன்னு காசு வாங்குவான். வாங்கிட்டு என்ன செய்வான், நம்ம சொல்கிறத பதிஞ்சு விட்டுட்டு காசை வாங்கிட்டு அனுப்பிடுவான். அது வர்ற அன்றைக்கி தான் தெரியும் நம்ம பதிஞ்சு தப்பா ரைட்டான்னு.
ஓ, அந்த குழப்பம் இருக்கு.
இந்த குழப்பம் இருக்கா? ஆன்லைனில் போனாலும் அவன் பாதி இது தப்பாக செய்கிறவனு இருக்கான், நல்லா செய்கிறவனு இருக்கான். இப்போ அவனுக்கு தெரிஞ்சால் தானே செய்வான் அவன். இப்போ இதுக்கு என்ன செய்யணும், அவங்க ஒரு அதிகாரியை போட்டுனாலும் செய்யணும். தனியாக போட்டு உட்காந்து இந்த மாதிரி தான் எழுதணும், இந்த மாதிரி தான் ஏரியாவுக்கு ஒரு ஆளை போட்டு. முதல்ல எல்லாம் ஓட்டு எடுக்கிறதுக்கு வந்து எப்படி வருவாங்க, அந்த பூத்தில் வந்து உட்காந்துருவாங்க. எந்த நம்ம வாக்கு பதிகிறோமோ அந்த வாக்குச்சாவடியில் வந்து உட்காந்துருவாங்க ஆள். இந்த அதிகாரி வந்து உட்காந்துருவாங்க. நம்ம புதுசாக பதியணுன்னாலும் சரி, நீக்கணும்னாலும் சரி, எதுனாலும் உட்காந்துருவாங்க. அவங்களே ஃபுல்லாக பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அது ஒரே சீட்டு தான் இருக்கும். அது வந்து ஈஸியாக இருக்கும். இது வந்து இங்கிட்டு ஒரு இது எழுத சொல்கிறாங்க, கீழே ஒரு இது எழுத சொல்கிறாங்க. அது வந்து மக்களுக்கு யாருக்குமே புரியல.
யாருக்கும் புரியலையா?
எல்லாரும் வாங்கி வாங்கி வச்சு இன்னும் ஒருத்தருமே எழுதி கொடுக்கல. நம்ம தெருவில் இன்னும் இது வரைக்கும் யாருமே கொடுக்கல.
ஓ, யாருக்கும் கொடுக்கலையா?
வாங்கி வாங்கி வச்சுருக்கோம், அவ்வளோதான்.
ஓகே, அப்ப இந்த இந்த நாள் அது வேணுமா வேணாமா?
இந்த
இந்த மாதிரி நடைமுறை வேணுமா வேணாமா?
நடைமுறை இல்லை, அதை கரெக்டாக செஞ்சாங்கன்னா சரியாக வரும். இது வந்து என்ன கேட்குறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
அந்த குழப்பம் இருக்கு.
அந்த குழப்பம் சரியான குழப்பம் இருக்குது. இது ஆன்லைனில் போனாலும் அவன் பதிஞ்சுக்குவான் காசை வாங்கிட்டு. காசை வாங்கிட்டு என்ன செய்வான், என்னென்ன என்னென்ன இந்த கிடக்குன்னு பதிஞ்சுட்டு நம்மகிட்ட காசை வாங்கிட்டு போயிட்டுருவான். அடுத்து ஓட்டு வரும்போது உனக்கு இல்லடான்னா இல்லை தான். பீகார் பீகார் கதை தான் நம்மளுக்கு தமிழ்நாடும்.
ஓகே.
வருஷம் ஆகுது.
ஆ ஆ ஆ சரி சரி.
பதினஞ்சில் போனேன், நவம்பர் பத்தாந்தேதி போனேன்.
ம்
பதினாறு பதினேழில் வந்து ரேஷன் கார்டை கடையில் வாங்கி வச்சுக்கிட்டாங்க புதூரில்.
சரி சரி.
அதுலேருந்து ரேஷன் கார்டு வாங்கலை.
ஓ, ரேஷன் கார்டு இல்லை. இப்போ உங்களுக்கு ஓட்டர் ஐடி இருக்கா?
ஓட்டு ஐடி இருக்குது, ஐடின் கார்டு இருக்குது.
அது இங்க வந்து வாங்கினீங்களா?
ஓட்டு ஐடி இங்கே வந்து தான் போடோம். இப்போ லூர்தானியில் தான் வந்து போடுவோம்.
சரி சரி சரி.
ஓட்டு நானும் என் மகனும் போடுவோம்.
ஓகே. இப்போ அங்கே இருக்கனால உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காத டவுட்ல இருக்குன்றீங்க.
ரேஷன் கார்டே இன்னும் வாங்கலைங்க, அப்படியே தான் இருக்குது.
ஓ ஓ ரேஷன் கார்டே கிடைக்கல,
எழுதி போடலை, எனக்கு முடியல, அதனால் சுகர் இருந்ததுனால எழுதி போடலை.
எழுதி போடல. சரி சரி.
அப்படியே இருக்கா. எழுதி போட்டால் கிடைக்குமா?
ஆ, கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முதல்ல இந்த இதை நீங்கள் ஃபுல் கொடுக்கணும் முதல்ல.
எங்கே இங்கே ஃபுல்லாக பண்ணி கொடுக்கணுமா?
இது இது ஓட்டு, இந்த ஓட்டு கேட்குறாங்கல்ல அந்த இது.
ஓட்டுது இருக்குது. இப்போ திருப்பூரில் வண்டி வச்சுருக்கேன்.
சரி சரி சரி.
எடுத்துகிட்டு வந்தாக்க இங்கே மாற்றி கொடுத்துருவாங்களா திருப்பூருக்கு?
தெரியல, அது நீங்கள் கோரிக்கை வைங்க, அவங்க சொல்லி அப்படி சொல்லி. சார், உங்களுக்கு இந்த ஃபார்ம் வந்துருச்சா? SIR ஃபார்மு நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்களா? பதிவு பண்ணலையா? அது எப்படி பார்க்குறீங்க?
கொடுத்துருக்காங்க, இன்னும் பதிவு பண்ணலை.
இன்னும் பதிவு பண்ணலையா?
பதிவு பண்ணலை. அது
ஏன் பதிவு பண்ணல? கொடுத்து எவ்வளோ நாள் ஆகுது?
இல்லை, நேற்று என்னமோ தான் கொடுத்துருக்காங்க, இன்னும் இன்னும் பதிவு பண்ணலை.
சரி.
இந்த இது இந்த இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா கொஞ்சம் அதுக்கு அதுக்காக டைம் இது வேணும், இன்னும் டைம் வேணும்.
ஆனால் ஒரு மாதம் கொடுத்தாங்கன்றாங்களே.
ஒரு மாதம் கொடுத்தாகணுன்றாங்க. நம்ம கூட கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இன்னும் இப்போ தெரியாதவங்க படிக்காதவங்களுக்கெல்லாம் புரிஞ்சுக்கணும்னா அது இன்னும் டைம் வேணும். எல்லாருக்கும் போய் சேரவே இன்னும் லேட் ஆகும். அதனால் இந்த டைம் பத்தாது. அதுக்குள்ளே இதை எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரியலை.
உங்க அப்பா பெர்த் சர்டிஃபிகேட் உங்கள்ட்ட இருக்கா?
ஆ அவங்க இதெல்லாம் இல்லை இல்லை அதான் அந்த மாதிரி இதெல்லாம் தேடி எடுக்கணும்னா இன்னும் டைம் வேணும்னா நிறைய டைம் வேணும்.
அது கேட்டிருக்காங்களா அதுல? இல்ல, உங்க அவங்க அப்பாவோட பர்த் சர்டிஃபிகேட் இருக்கா முதல்ல?
பர்த் சர்டிஃபிகேட்லாம் அவங்க இது எப்படி இருக்கும்? இப்போ எங்கள் அப்பா கூட இருக்கும், அவங்க வேலை பார்க்குறாங்க, எம்ப்ளாயினால இருக்கும். இப்போ பல பேருக்கு அந்த மாதிரி இது இருக்காது யாருக்குமே.
ஆ சரி.
அப்போ அதெல்லாம் எப்படி தேடி கண்டுபிடிக்க நிறைய டைம் வேணும். இவங்க இவ்வளோ குறுகிய காலத்தில் செய்கிறது கஷ்டமான வேலை.
கஷ்டமான வேலை.
ஆமாம் ஆமாம். இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறது, இதெல்லாம் செஞ்சு முடிச்சா தான் நம்ம பண்ணணும்னா அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும்.
ம் ம் ம். அப்போ நீங்க வைக்கிற கோரிக்கை என்ன
எப்படி பண்ண இன்னும் கொஞ்சம் டைம் வேணும். இது அதுக்குள்ளே இதை பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன்.
கேட்குறீங்க?
ஆமாம்.
நண்பர்களே, இப்போ வந்து இந்த வீடியோ ஏன் அவங்க கேட்குறாங்கன்னா, நாடு முழுக்க பிரபலமாக பேசப்படுற இந்த தீவிர வாக்காளர் சேகரிப்பு அந்த சிஸ்டத்தை பற்றி கேட்குறதுக்கு தான். என்னை பொறுத்தளவுக்கு நீங்கள் நான் என்ன பேசியிருக்கேன்னு தெரியுமா? சோழவந்தான், இரும்பாடி, வாடிப்பட்டி அந்த பக்கம்லாம் நெல்லை விவசாயிகள் வந்து ரோட்டோரத்தில் குவிக்கிறாங்க. அந்த நெல்லை கொள்முதல் பண்ணலை. கேட்டால் நாங்கள் ஒரு ஷிஃப்ட்டு முடிஞ்சு போச்சு, அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு வாரான்னு சும்மா வாக்குறால சொல்லியிருக்காங்களாம். அந்த நெல்லு பூரா மலையில் முளைக்க போகுது, அல்லது மலையில் அடிச்சிட்டு போக போகுது. உணவுங்க சாக போகிறாங்க. அதை பற்றி பேசுறதுக்கு பதிலாக ஓட்டு போடுறது ஒரு பெரிய பிரச்சனையாங்க. ஆமாம், ஒரு பெரிய பிரச்சனை தான். தீவிர வாக்காளர் சேகரிப்புன்னு அதுக்கு பேர் வச்சுருக்காங்க, வந்து சேகரிக்கிறாங்க. எங்கள் ஊரில் லிஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. நான் அந்த அந்த ஃபார்மை வாங்கி பார்த்தேன். என் பேர், என் ஊர், என் பேர் டேட் ஆஃப் பர்த்து, எங்கள் அப்பன் பேர், எங்கள் அப்பன் ஊர், எங்கள் அப்பன் டேட் ஆஃப் பர்த்து, இப்படி கேட்கும்போது இதில் எதுவுமே ஃபுல்லப் பண்ண முடியாதுங்க. எனக்கே ஒரிஜினல் டேட் ஆஃப் பர்த் எதுன்னு தெரியாது. பள்ளிக்கூடத்தில் ஒன்று சொல்கிறாங்க, ஜாதகத்தில் ஒன்று சொல்கிறாங்க. என் மனைவிக்கு டேட் ஆஃப் பர்த்தே கிடையாது. அப்போ எங்கள் அப்பா டேட் ஆஃப் பர்த் எனக்கு எப்படி தெரியும்? இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, இப்படி பல சிக்கல் அந்த ஃபார்மில் வச்சுருக்காங்க. நீங்கள் ஏதோ ரெண்டு ஒன்று பூர்த்தி பண்ண முடியலைன்னு வச்சுக்க, இதை வாக்காளராக சேர்க்கிறதா வேணாமான்னு யார் கையில் இருக்குன்னா தேர்தல் ஆணையத்தின் கையில் இருக்கு. அவன் பார்ப்பான், இவன் பிரயோஜனமான ஆளு, பிஜேபிக்கு ஆதரவாக இருப்பான்னா உனக்கு வாக்காளர் கொடுத்துருவான். இல்லைன்னா ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி தள்ளுபடி பண்ணிடுவான். மொத்தத்தில் தமிழ்நாடு முழுக்க இருக்க வாக்காளர்களில் ஒரு குறிப்பிட்ட பகுதி தள்ளுபடி செய்வதற்காக தான் சிறப்பு வாக்காளர் சேகரிப்பு திட்டமே தவிர, உண்மையிலே எல்லா மக்களுக்கும் வாக்கு கொடுத்து எல்லா மக்களும் சேர்ந்து ஜனநாயகபூர்வமாக ஒருத்தர் தேர்ந்தெடுத்து முதலமைச்சர் ஆக்குங்க அப்படின்றதுக்காக இல்லைங்க. அப்படிதான் இன்னைக்கு ஸ்டாலினை தேர்ந்தெடுத்து வச்சிருக்கோம். ஆர்எஸ்எஸ் ரவியை வச்சுட்டு என்ன கொலையா கொண்டுட்டு இருக்காங்களா? அப்ப தேர்தலே அப்படிதான் நடக்குது. வருங்காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு வேளை பல லட்சம் பேருக்கு வாக்கு கிடைக்கலன்னு வச்சுங்க, அதை அப்பீலும் பண்ண முடியாதுன்றாங்க. அப்போ அப்பீல் பண்ணலன்னா இதவே வச்சுட்டு கடைசி காலத்துல இதான் நான் உனக்கு ஐடென்டி கார்டு அப்படின்னு சொல்லிட்டான்னு வச்சுக்க, ஜனங்களை அலைஞ்சு தவிச்சு போவாங்க, குடியுரிமை பறி போயிடும். சொல்லப்போனா முஸ்லீம் மக்கள் பல பேரை குடியுரிமை இல்லைன்னு கொல்ல போறான், தாழ்த்தப்பட்ட மக்கள் பல பேரை சேர்க்க மாட்டான். அப்புறம் இங்கிட்ட அங்கிட்டு ஊர் மாறிக்கிட்டே இருக்கான் பார்த்தியா, அட்ரஸ் மாறிக்கிட்டே, அதில் பல பேர் கத்தி கை கைக்குன்னு கத்த போறான். அதாவது நம்ம நாட்டில் ஒரு விஷயத்தை எளிமையாக செய்யறதுக்கு வாய்ப்பு இருந்தும் சிக்கல் பண்றதே ஒரு வழிய முறையாக வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு நாடு முழுக்க அதை பேசிக்கிட்டே இருக்கிறது மூலமா உண்மையான பிரச்சனை மக்களுக்கு வந்து சேரவில்லை, உண்மையான பிரச்சனைக்காக மக்கள் போராட முடியவில்லை. ஆக ஆகாத ஒரு விஷயத்துக்காக இந்த தீவிர வாக்கு சேகரிப்பு என்பதை பிஜேபி அரசாங்கம் திட்டமிட்டு செய்கிறது. இது பல மாநிலங்களை செய்யலாம் போல் இருக்கு. பீகார்ல மாட்டிக்கிட்டானா பல பேர் ஓட்டு இல்லைன்னு சொல்லிட்டானா, அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் மட்டும் வந்து என்னத்துக்காக பண்ண போறாங்க? அதனால இது தப்பு, இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
இப்போ இந்த SIR ஓட்டு கொடுத்துருக்காங்களா, படிவம் கொடுத்துருக்காங்களா, அதை ஃபுல்லாக பண்ணிக்கலாமா?
இன்னும் ஃபுல் பண்ணல, வாங்கி வச்சிருக்கேன். இன்னும் ஃபுல் பண்ணல.
வாங்கி வச்சிருக்கீங்களா? வாங்கி எவ்வளோ நாள் ஆகுது?
இப்ப நேத்து தான் வாங்குனேன்.
நேத்த வாங்கிங்களா?
ம்.
அது உங்களுக்கு புரியுதா? அது ஓகேவா?
அதான் இன்னும் பார்க்கல நான் இன்னும். பார்த்துட்டு அத ஃபுல் பண்ணி குடுக்கணும். ம். அது எதுக்காக குடுத்துருக்காங்க?
அதாவது நீங்க அதை ஃபுல் பண்ணி கொடுத்தா தான் உங்களுக்கு ஓட்டு, இல்லைன்னா ஓட்டு கிடையாதுங்கிறாங்க.
சரி. சரி, சரி.
அதுக்காக கேட்குறேன்.
சரி, சரி. இன்னும் ஃபுல் பண்ணல நானு.
ஃபுல் பண்ணலையா?
எனக்கு அத பத்தி தெர்ல என்னன்னு.
அதில் என்னென்ன கேட்டிருக்கான்றது உங்களுக்கு தெரியாதா?
ம். இன்னும் பார்க்கல இன்னும் ஃபார்ம் நேத்து பையன் தான் வாங்கி வச்சான். ஆ ஆமா.
அப்படிங்களா? அதில் வந்து உங்களுடைய பெர்த் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க, உங்க அப்பாவோட பெர்த் சர்டிஃபிகேட் அதெல்லாம் இருக்கா?
இத்தன வருஷமா இல்ல. இப்ப ஏன் இத இது இந்த வந்து கொண்டு வந்திருக்காங்க?
அது அதாவது இங்கே தமிழ்நாட்டிலையும் அதை நடைமுறைப்படுத்துறாங்க. இது நீங்கள் சொல்ற குழப்பம் எல்லா மக்கள்கிட்ட இருக்குது. அது அந்த நடைமுறை சரியா சரியில்லையா?
ஆ. அது எதுக்காகன்றது தெரியல. அதுதான் ஏன்னு தான் கேட்குறோம் அது.
ஆ ஆ
இத்தன அதுல வந்து ஃபேமிலியோட மெம்பர்ஸோடதெல்லாம் கேட்டுருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ அதான் எதுக்கு அது?
அதெல்லாம் வந்து என்னன்னா நீங்கள் வந்து உண்மையான வாக்காளர் தானான்னு செக்அப் பண்ணுறாங்க அவங்க.
ஓ! சரி, சரி.
நீங்கள் செக் செக் பண்ணுறாங்க. ஆனால் அதில் ப படிவம்லாம் வந்தால் தான் உங்களுக்கு அந்த ஓட்டு, இல்லைன்னா இல்லைன்றாங்க.
சரி, சரி, சரி.
நீங்கள் அதில் ஏதாவது ஒன்று அவன் கேட்குறது இல்லாடா கூட இல்லைன்னு சொல்லுவாங்க.
<clears throat>
அதுக்காக கேட்குறேன்.
ம்.